வணக்கம் என் நாரை நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே. இந்த விஷயம் சுகைல் சுமி சம்மந்தப்பட்ட விஷயம் இப்போ ரொம்ப ஹெவியாக போய்கிட்டு இருக்கு. பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையை உருவாக்கிக்கிட்டே இருக்காங்க. அதாவது அரசனை நம்பி புருஷனை விட்ட கதைன்னு ஒன்று நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த கதை தான் இப்போ சுமி பண்ணிக்கிட்டு இருக்கா. எங்கேயோ கிடந்தவன் அவன் யார், அவன் எங்கே இருக்கான், அவன் அட்ரஸ் என்ன, அவன் நல்லவனா கெட்டவனா, இல்லை உன்னை ஏமாத்துறதுக்காக உன் கூட வந்து இருக்கானா, எதுவுமே உனக்கு தெரியாது. உன் பணம் கொடுக்குறதுக்காக வந்திருக்கானா, இல்லை உனக்கிட்ட வந்து இப்போ வேலை பார்க்குறானா, இல்லை அட்மினாக இருக்கானா, அவன் யார், எந்த நாடு, எங்கே இருக்கான், ஒரு இளவும் தெரியாது. ஆனால் எவனோ ஒருத்தனுக்காக ஏன் உன் வாழ்க்கை நீ தொலைச்சிக்கிட்டு இருக்க. அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், எனக்கு இப்போ நான் இங்கே இருக்கிற வாழ்க்கை நிரந்தரமான வாழ்க்கை கிடையாது. எதாக இருந்தாலும் என்னைய நாளைக்கு எடுத்து போட போகிறதும் என்னுடைய இறுதி காலத்தில் என்னை பார்த்துக்க போகிறதும் நீங்கள் தான். நான் என் குடும்பம்னு சொல்லி உங்களை தான் நினைக்கிறேன். நான் இப்போ முதற்கொண்டு என் பையனுடைய பர்த்டேக்கு கேக் வெட்ட வரலேன்னு சொல்லி மன ரீதியாகவும் மன உளைச்சல்லையும் என் பேரங்கிட்ட பேச முடியலையே, அவன்கிட்ட இல்லைன்னா ரெண்டு மூணு நாளைக்கு ஒருக்காவது வீடியோ காலில் பேசுவேன், இல்லைனாவது ஏதாவது அவன் வாய்ஸையாவது கேட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ எல்லாத்தையுமே நான் வந்து இழந்து தவிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கை கொண்டு வந்துட்டீங்க. கொண்டு வந்துட்டீங்கன்னு இல்லை, கொண்டு வந்து விட்டுட்டான் ஒருத்தன். அதுதான் உண்மை. அதனால தான் உனக்கு நான் படித்து படித்து சொல்கிறேன். அவன் யார், எங்கே இருக்கிறவன் எதுவுமே தெரியாமல் அவன் உன்கிட்டையும் பொய் சொல்லி ஊர் உலகத்திட்டையும் பொய் சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருக்கான். அஞ்சு நேரம் தொழுகையாளிங்கிறான். ஆனால் இருபத்தி நாலு மணி நேரமும் உன் கூட தான் ஃபோனில் கடலையே போடுறேன். உன்னுடைய லைவில் தான் உட்காந்து ஸ்பேனராக இருக்கேன். எங்கே பார்த்தாலும் போய் ஷார்ட்ஸு போடுறேன், ரீல்ஸு போடுறேன். நாங்கள்லாம் அப்படி நான்லாம் பொய் சொல்ல மாட்டேன். நான்லாம் வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை தொழுவ போகிறேங்கிறத ஒத்துக்கிடுவேன் நான்லாம். ஆனால் அவன் அப்படி இல்லை, உன்னை ஏமாத்துறாங்கிறது கண் கூட தெரியுது. அவனை நம்பி நீ தேவையில்லாமல் உன் வாழ்க்கையை தொலைச்சிடாத. சரி, நீ உன் வாழ்க்கையை தொலைச்சிக்க, உன்னை நான் வேணான்னு சொல்லலை, எனக்கும் உனக்கும் சம்மந்தம் இல்லை, உனக்கு அவன் தான் சொல்லி குருட்டான் போக்கில் நீ நம்பிக்கிட்டு தெரிகிற. தாராளமாக நம்பு, எங்களுக்கு அதை பற்றி கவலையும் கிடையாது, எனக்கு அதில் வந்து ஆர்வமும் கிடையாது. இனிமேல் நான் உன் கூட வந்து குடும்பம் நடத்த போகிறதும் கிடையாது. உன்னைய தூக்கி உட்கார வச்சு கொஞ்சி குழாவி ஒரு சந்தன காட்டுக்குள்ளேன்னு பாட்டு பாடுறது போகிறதும் கிடையாது. உன் வாழ்க்கை உன் கையில், என் வாழ்க்கையை நான் எப்படி அமைச்சுக்கிறேன்னு எனக்கு தெரியும். ஆனால் இதில் இடையில இருக்கிறவங்க வந்து நீ சீன்ற, எங்களுக்கு பணம் போடுறவங்கள கேவலமாக பேசுகிற, மைதீன் பாயை கேவலப்படுத்துகிற, சகோதரிகளை கேவலப்படுத்துகிற. இவ்வளவு நாள் அந்த மெர்சி மாட்டை நீயும் தான் வாங்கி திண்ட. அன்னைக்கு காலில் போட்ட வீடியோவில் எல்லாத்தையும் பொத்தாம் பொதுவாக பேசுகிற மாதிரி பண உதவி செஞ்சவங்கெல்லாம் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை விட்டுருக்க. அதுக்கே நீ உட்காந்து மீடியாவுக்குள்ள மன்னிப்பு கேட்கணும். இப்போ வரைக்கும் அந்த அம்மாவோட உதவியை நீ வந்து வாங்கிட்டு தான் இருக்க. இப்போ புது புது சகோதரிகள்கிட்ட உள்ள உதவிகளையும் வாங்குற. அவங்களாம் யார் மூலியமாக பழக்கம், ஏன் மூலியமாக பழக்கம்? சரி, இது பண உதவி செய்கிறவங்களையும் தான் அப்படி பேசுகிறேன்னு பார்த்தா பண உதவி செய்யாமல் கமாண்டு போடுறவங்க அண்ணே பாவங்க. ஏங்க இப்போ உன்னைய பற்றியும் தான் என்கிட்ட வர்றாங்க. சுமி பாவம், சுமி சுகைல் லவ் வாழ்க, இன்னும் என்னென்னமோ ஆர்டினை போட்டு ஜஸ்டிஸ் ஃபார் சுமி என்னென்னமோ போடுறாங்க. ஆனால் அதெல்லாம் நான் ஏதாவது கண்டுக்கிறேன்னா இல்லை அவங்கள எதையாவது நான் ஏய் நீங்கள் அந்த நீ அப்படி நீ இப்படின்னு சொல்லி யாரையாவது திட்டுறேனா? இல்லை இல்லை, என் தாய் தகப்பனை திட்டுறவங்களையும் என்னையை பற்றி தப்பாக பேசுகிறவங்கள மாத்திரம்தான் நான் எதிர்த்து பேசுவேன், கேவலம் கேவலமாக திட்டுவேன். உன்னையை பற்றி பேசுனா எனக்கு தேவை கிடையாது. ஆனால் நீ என்ன தப்பு பண்ணுறேன்னா, எனக்காக கமாண்டு போடுற என் சகோதரிகள், என் மாப்பிள்ளைங்க எல்லாரையுமே கம்யூனிட்டி போஸ்ட்டு போட்டு கேவலம் கேவலமாகவும் வீடியோவில் கேவலம் கேவலமாகவும் பேசுகிற எல்லா தங்கச்சிகளும் கொந்தளிப்பில் இருக்காங்க. காலையில் கூட ஒரு தங்கச்சி ஃபோன் பண்ணி ரொம்ப ஆக்ரோஷப்பட்டுச்சு. வேணாமான்னே. இல்லைண்ணே சாயங்காலம் ஆறு மணி லைவில் என்னை நீங்கள் லைவில் எடுங்க, அவங்க என்ன தான் பண்ணிடுறாங்க நம்ம பார்த்துருவோம், நீங்கள் உங்களை தப்பு சொல்கிறாங்களே அவங்க என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கங்கிறத நான் உங்களுக்கு விளக்கம் கொடுக்குறேனே அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளை ரொம்ப பரபரப்பாக இருக்குது. அந்த பிள்ளையோட வாய்ஸு அது யாருங்கிறத நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அந்த பிள்ளை வந்து இப்போ உங்கள்கிட்ட பேசும். அடுத்த அனதர் காலில் இருக்குது, ஒரு நிமிஷம் இருங்க, நானே அந்த பிள்ளைய கூப்பிட்றேன். நான் சரி அந்த பிள்ளைய கூப்பிடட்டும், நான் எடுக்கிறேன். இப்போதைக்கு நான் அந்த பிள்ளைக்கு ஃபோன் பண்ணலை. ஏன்னா எல்லா பேருமே வந்து கொந்தளிப்பில் இருக்காங்க. ஒரு சின்ன உதாரணம் இப்போ சாம்பிள் போட்டு காட்டினேன்னா போதும், அவள் பொழப்பு நாறிடும். உன்னைய மாதிரி இந்தா வந்துருச்சு அந்த பிள்ளைய லைனில் இருங்க. ஹலோ வணக்கம்மா.
ஹலோ.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்கம்மா.
ஆ ஆ நான் உங்க தங்கச்சி பேசுறேன்.
சொல்லுமா சொல்லுமா.
சுமி அக்கா வந்து அவங்கள நீங்க மன உளைச்சல் பண்றீங்க, அந்த சுகேல்ன்றவரை பேசுறீங்கன்னு சொல்லி சொல்றாங்களா, உங்க மேல கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்னு சொல்றாங்களா உங்க ரெண்டு பேத்தையும்?
சரி.
நான் கேக்குறேன், அந்த சுகேல்ன்ற அண்ணனுக்கு இந்த பதிவே அந்த சுகேல்ன்ற அண்ணனுக்காக தான்.
ம் சரி.
அதாவது சிக்கா, சூர்யா, சுமி மூணு பேரும் வலைதளத்துல இருக்கீங்க.
ஆமாம்
அப்படி வலைதளத்துல இருக்கிறவங்க நீங்க வந்து நீங்களும் சூர்யாக்காவும் எதா இருந்தாலும் ஃபேஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி பப்ளிக்கா வீடியோ போடுறீங்க, வைக்கிறீங்க, அது உங்களோட விருப்பம்.
ஆமாம்.
சுமி அக்கா உங்க கணவர் வேணும்னா உங்களை வந்து கைப்பற்றி இருக்கணும்.
ம்
ஆனா அவங்க பண்ணல.
ஆ ஆமாம்.
அவங்க அதே வலைதளத்துக்குள்ள நீங்க ஆஹ் இல்ல நாலு வருஷமா அவங்க அந்த பண்ணல.
ஆறு வருஷமாக பண்ணலை, அதை சொல்லு. ம்
ஆனா அந்த சுகேல்ன்ற அண்ணனை நீங்க பேசுறது காரணம் என்ன? அதாவது சுமி அக்கான்றவங்க சிக்கா அண்ணனோட பொண்டாட்டி தான் சுமின்னு சொல்லி வலைதளத்துல முதல் எல்லாத்துக்கும் தெரியும்.
ஆமாம்.
ஆனா அந்த சுகேல்ன்றவங்க பேசுறோம்னா காரணம் என்ன? சுமின்றவங்க டெய்லியும் உங்க கூட சூர்யாக்கா இருக்குன்றதுக்காக சூர்யாக்காவை டெய்லி அவதூறா பேசுறாங்க, அசிங்க அசிங்கமா பேசுறாங்க.
ம் ஆமாம்.
அதனால நீங்க பதிலுக்கு அந்த சுகைல்ன்றவரை பேசுங்க. முதலாக அந்த பப்ளிக் மீடியால சுகைல்ன்றவரை வந்து யார் விமர்சனம் பண்ணது? சுமின்றவங்க. இவர் என்னோட காதலன், இவரை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், இவரை தான் குழந்தை விமர்சனத்தை கொடுத்தது அவங்க.
ம்.
அவங்க எப்படி சூர்யாக்காவை பப்ளிக்ல வைறாங்களோ அது மாதிரி நீங்க அவங்க அவங்கள பேசுறீங்க.
சுகையில் பேசுகிறேன்.
அவர் வந்து ஒரு குடும்பத்துல இருக்கிறவங்ககிட்ட வந்து அப்புறம் அவங்க சுமி அக்கா சுகைல் தான் வேணும்னு சொல்றாங்க.
ம்.
வேணும்னு சொல்றவங்க எதுக்கு தேவையில்லாம சூர்யாக்கா பத்தியோ நீங்க எங்கேயாவது போனாலோ விளாக் போட்டாலோ எது ஒன்னாலும் எதுக்கு உங்களை அவதூறா பேசணும்?
பேசக்கூடாது, தப்பு.
உங்ககிட்ட இப்ப நீங்க சூர்யாக்கா கூட ஆறு வருஷம் வந்ததுக்கு பிறகு உங்ககிட்ட ஒரு ரூபா காசோ பொருள் எதுவும் அனுபவிக்காமல் இருந்து என் வீட்டுக்காரர் இந்த மாதிரி ஒரு பொண்ணோட தொடர்புல இருக்காரு அப்படின்னு சொல்லி நீ கேட்டா அது ஒரு நியாயம்.
கரெக்ட்.
அதாவது நம்ம வந்து நம்ம வீட்டுக்காரர் வேணும் அப்படின்னா அதுக்குண்டான ஸ்டெப்பை எடுக்கணும்.
ம்.
அதை விட்டுட்டு என் புருஷனை நீ ஏண்டி வைக்கிற, இவ அப்படி இப்படி அதை வந்து பேசக்கூடாது.
ஆ, என்கிட்டயே வாங்கி தின்னுக்கிட்டு இப்போ கூட சமீபத்தில் தீபாவளிக்கு பட்டாசு, கறி, புது ட்ரெஸ்ஸு எல்லாம் வாங்கி கொடுத்துருக்கேன்.
அவங்க வந்து உங்களை பேசுற ஆஹ் ஆஹ் வாங்குறாங்கல்ல, அதாவது நீங்க எதுவுமே செய்யாம ஆஹ்
எல்லாத்தையும் அனுபவிச்சுக்கிட்டு ஆ விசுவாசத்தை போய் அங்கே காட்டிக்கிட்டு இருக்காளே.
அதை அப்படி செய்யக்கூடாதுல்ல. அந்த அண்ணனை ஏன் பேசுறாங்க?
ஆ
அவர் வந்து உங்களை அனாவசியமா பேசுறாரு.
ஆமாம்
அவரு பேசுற காரணம் என்ன? இந்த அக்கா வந்து ஒரு பப்ளிக் மீடியால என் புருஷன் நான் அவனை கட்டிக்க போறேன் வைக்க போறேன்னு சொன்னா ஒரு கணவரா நீங்க வந்து அவரை பேசுறீங்க.
ஆமாம்,
அது மாதிரி தானே அந்த அக்கா எப்படி ஆஹ் என் புருஷனை நீ வச்சுக்கிட்டு வைக்கிறேன்னு அவங்க எப்படி சூர்யா அக்கா, நீங்க அவரை பேசுறது தப்புனா அவங்க சூர்யா அக்காவை பேசுறது தப்பு தானே?
மகா தப்பு, பேசக்கூடாது.
ஆஹ் அப்படி பேச உனக்கு உன் வீட்டுக்காரர் வேணும்னா நீங்க உங்க வீட்டுக்கார கேக்குற என்ன உரிமை இருக்கு?
ரெண்டாவது, லைவில் உட்காந்துக்கிட்டு ஸ்பேனரை பிடிச்சிக்கிட்டு அந்த எச்சக்கலப்பைய இல்லைம்மா.
சரி, இப்ப இந்த அண்ணனே போய் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்றாரு.
யாரு?
ம் இல்ல இப்ப அந்த சுகேல்ன்ற அண்ணனே போய் ஸ்டேஷன்ல என்ன மன உளைச்சல் ஆக்குறாங்க அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்றாருன்னு வச்சுக்கோங்க.
ம்.
என்னன்னு போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவாரு? இந்த மாதிரி சார் இவங்க மூணு பேரும் வலைதளத்துல இருக்காங்க, நான் இந்த மாதிரி சிக்கான்ற ஒரு மனைவி கூட நான் வந்து பேசிக்கிட்டு இருக்கேன், அவங்கள வந்து நான் காதலிக்கிறேன், ஒரு மூணு பிள்ளைக்காரவங்களை வந்து நான் காதலிக்கிறேன், அவர் கூட நான் வாழ போறேன், அதனால வந்து அவங்க வந்து என்னைய வந்து இப்படி அவதூறா பேசுறாங்கன்னு போய் இவர் சொல்ல முடியுமா?
தொடர்பில் இருக்கேன். ம். ம். வாய்ப்பே கிடையாது. நல்லா முட்டிக்கு முட்டி நாலு லத்தியில் சாத்தி அனுப்பி விடுவாங்க.
ஆஹ் இல்ல கம்ப்ளைண்ட் பண்றேன், இல்ல கம்ப்ளைண்ட் பண்றேன் கம்ப்ளைண்ட் பண்றேன்னா என்னன்னு சொல்லி கம்ப்ளைண்ட். ஏன் சார் அவங்க பொண்டாட்டி கூட நான் பேசுறேன், அதனால உங்க புருஷன் என்னைய வஞ்சாருங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ண முடியுமா உங்களால?
அவன் அந்த அளவுக்கு அறிவாளியாக இருக்கான்.
ஆ
என்ன பண்ண சொல்கிறீங்க?
ஆ சரி, இப்ப சிக்கா அவங்க கேக்குறாங்கல்ல, அப்ப இவர் மட்டும் அவங்க கூட வீடியோ போடுறாரு, அவர் வீடியோ போடுறாருன்னா அவருக்கும் விருப்பப்பட்டு அந்த அக்காவும் விருப்பப்பட்டு எது ஒன்னாலும் ஃபேஸ் பண்ற தைரியம் உங்க ரெண்டு பேத்துக்கு இருக்கு.
ம்.
அதனால பொது வலயத்துல தைரியமா வீடியோ போடுறாங்க.
ஆமாம்,
அப்ப அவர் அந்த அக்கா கூட வாழ்ற மாதிரி இருந்தால் அவரும் தைரியமா முகத்தை காட்டி வீடியோ போட சொல்லுங்க. இல்ல போட்டோ, சரிப்பா நேர்ல வர முடியாது வெளியூர்ல இருக்காருன்னா ஒரு போட்டோ வச்சு எடிட் பண்ணி வீடியோ போட வேண்டியதானே?
அதைத்தான் நான் கேட்குறேன். எதுக்குடா ஒளிஞ்சு வாழ்கிற? நேரடியாக வாழு. ஆ, கரெக்டான கேள்வி.
ஆஹ் நேரடியா வர முடியலனாலும் ஒரு போட்டோ மூலமாவது எடிட் பண்ணி போட வேண்டியதானே? ஏன் போடல?
இதில் என்னைய வந்து பொட்ட பையங்கிறாங்க.
ஒரு
நான் போய் சேலையை கட்டிக்கிறவன்.
சரி சரி அப்படி இருக்கிறவருக்கு சரி அப்படி இருக்கிறவருக்கு எப்படி மூணு பிள்ளை பெத்தாங்க?
யார் சேலையை கட்டணும்? ஆ, கரெக்ட்.
ஆ இல்ல இது பார்த்தாலும் பிச்சை எடுக்கிற பிச்சை எடுக்கிற அம்மாவுக்கு பிச்சை எடுக்கிற, அங்க பிச்சை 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 எடுக்கிறேன்னு சொல்றாங்க. அந்த பிச்சை எடுக்கிற காசுல ஒரு ரூபா கூட நீங்க சாப்பிட்டதே இல்லையா?
ஏம்மா பிச்சை எடுத்த காசில் தானேம்மா பிரியாணி போட்டப்ப வந்து இப்போ இப்போ வலிச்சு நக்கிட்டு போனா.
ஆ. ஆ.
ஆ.
சரி, மயனுக்கு மயனுக்கு பிறந்த நாள் கொண்டாட வரணும்னா மோதிரத்தோட வான்னு அவங்க சொல்றாங்களே, இவங்க அப்படி எத்தனை ஆயிரம் போட்டு மயனுக்கு பிறந்த நாள் கொண்டாடினாங்க?
ம்.
அந்த மோதிரத்துக்கு இவங்க எத்தனை ஆயிரம் போட்டிருக்காங்க?
சூப்பரான கேள்வி.
அதாவது ஏனே உங்களுக்கு காசு போடுறவங்க எல்லாம் தேனா குடும்பம் நாசமா போயிருவாங்க, பிள்ளை குட்டி புழு எதுவும் தங்காது அப்படின்னா, அப்போ உங்களுக்கு காசு போடுறவங்களை இது மாதிரி நாங்க சொன்னா என்ன பண்றது?
ஆ.
அதுதான் உங்களுக்கும் சூ சிக்கா சூர்யாவுக்கும் இருக்கிற வித்தியாசம்.
கரெக்டுமா, சூப்பர் பாயிண்ட்டு.
ஆஹ் நாங்க யாரையும் வந்து உங்களுக்கு காசு போட்டாங்க, ஏங்க என் பொண்டாட்டிக்கு நீங்க போட்டீங்க அப்படின்னு சொல்லி நீங்களும் கேட்கல, அந்த அக்காவும் கேட்கல.
ஆமாம்.
நம்ம வந்து யாரையும் அப்படி மனசாட்சி இல்லாம யாரையும் நம்ம பேச மாட்டோம். எல்லா பத்தியும் வையக்கூடாதுல்ல.
மா கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஒருத்தவங்க கமெண்ட் போடுறாங்க அப்படின்றக்கா அவங்க எல்லா பத்தியும் தேனா அப்படி இப்படி நீங்க சொல்றனால அவங்க அப்படி ஆயிர போறாங்களா? நேர்ல வந்து பார்த்தாங்களா?
கிடையாது கிடையாது.
ம்.
இல்லை நான்
சரி, சூர்யா அக்கா ஆறு வருஷம் வீட்டுக்காரர் உங்க வீ உங்க கூட இருக்காரு, உங்க வீட்டுக்காரர் கூடயே இருக்காருன்னு வச்சுக்கோங்க.
ம்.
உங்க வீட்டுக்காரர் ஏமாத்துறாங்க மிரட்டுறாங்க அப்படின்னா ஏன் அவருக்கு வந்து எப்படி தெரியாதா? அது எப்படி ஒருத்தரை மிரட்டி வந்து வாழ முடியுமா?
ம். முடியாது, அன்பால் தான் கட்டுப்படுத்த முடியும்.
ஒரு மீடியாலேயே இவ்வளோ பப்ளிக்ல இந்த ஒரு வாரமா இவங்க போடுற கத்தலும் எத்தனை வார்த்தைகள் இவ்வளோ அசிங்கமா பேசுற உங்ககிட்ட எப்படி உங்க வீட்டுக்காரர் இவ்வளோ சவுடால் பேசுறீங்க?
ம். ம். ம்.
சவுடால் பேசுறவங்க அது மாதிரி புருஷனை வந்து சரி எத்தனை வட்டம் உங்க வீட்டுக்காரர் ஏன் நல்லா உங்க ஏய் நீ என் கூட இருக்க நாங்க போக கூடாது பிடிச்சி வைக்க வேண்டியதானே?
ஆ. கண்டிப்பாக.
பிடிச்சி வச்சிருக்கலாம்ல.
ம்.
அது எதுன்னா எப்ப பாரு அவளை அங்க கூட்டு போற இங்க கூட்டு போற, இது உங்களுக்கு தேவையில்லையே.
கரெக்டு. ம்.
ஆ ஏமா ஸ்டேஷன்லயே இப்ப இந்த அக்கா சொன்னாலும் என்ன சொல்லுவாங்க, ஏமா நீ உன் புருஷனை பேசுறதுக்கே முதல்ல ரூல்ஸ் இருக்கு, சூர்யாவை பேசுற உனக்கு ரூல்ஸ் இல்ல, உன் புருஷனா உன் புருஷன்ட்ட போய் கேளு,
நூற்றுக்கு நூறு கரெக்டு.
எதுக்கு நீ சூர்யாவை பத்தி பேசுற?
கரெக்டான பேச்சு நீங்கள் சொல்கிறது, நூற்றுக்கு நூறு கரெக்ட்.
ஆ யாரா இருந்தாலும் கேட்க தானே செய்வாங்க, நியாயம் ஒண்ணு இருக்குல்ல.
நீ சொன்ன வார்த்தையில எனக்கு ரொம்ப பிடிச்சது, என்னைய வந்து மோதிரம் வாங்கி போடல மோதிரம் வாங்கி போடலன்னு சொல்லி சொன்னாலே நான் கமிட்மெண்ட்டே கொடுக்கல ஆக்சுவலாக.
ஆ. ஆ. ம்.
ஆனால் இவ என்ன பண்ணா, இவ எல்லாம் என் தங்கச்சிகள்கிட்டயே காசை வாங்கி அதுலேயே மோதிரத்தை போட்டு என்னையவே கழுவி ஊத்துறா.
ஆ. ஆ. ஆ.
எப்படி அந்த மோதிரம் வாங்கி கொடுத்ததே என் த சகோதரிகள் அண்ணனுக்காக செஞ்சுருக்காங்க.
சரி. ஆ.
ஆனால் அதை வாங்கி அவனுக்கு போட்டு விட்டுட்டு இவ என்ன செஞ்சா, இவ ஏதாவது ஒரு ரூபா.
ஆ. சரி, அதே தான் நான் கேட்கிறேன். அவங்க கேட்கறாங்க, இத சொன்னதுக்கு நீங்க வந்து மீடியால சொன்னதுக்கு அவங்க சொல்றாங்க, எல்லாம் என்ன உன் கூடவா பிறந்தாங்க, ரொம்ப கொந்தளிக்காதடா அப்படின்னு அவன் இவன்னு உங்களை அனாவசியமா பேசுறாங்க.
ஆ. ம்.
சரி, அதே தான் நான் கேட்கிறேன், நீ எப்படி உறவுகள் உறவுகள்னு சொல்றிய? அவங்க எல்லா பேரும் உன் கூடவே வந்தாங்க, அவங்க உனக்கு சோத்துக்கு பார்த்தாங்களா, உன்னை எவ்வளவு தூரம் வளர்த்தாங்களா, உன் பிள்ளை குட்டிக்கு நல்லது கெட்டது பார்த்தாங்களா, உனக்கு வீட்டு வாடகை கொடுத்தாங்களா, கரண்ட் பில்லு யா இதெல்லாம் யாரு கொடுத்தது? ஐம்பது லட்சம் உறவுகளா வந்து கொடுத்தாங்க.
எல்லாமே ஏன் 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 தங்கச்சிங்க மெர்சிமா தான் கரண்ட் பில்லு கொடுத்துருக்கு.
ஆ.
அதே மாதிரி இப்போவும் அவங்களுக்கு மோதிரம் வாங்கி கொடுத்ததும் ஒரு சகோதரி தான்.
முத இவங்க வலைதளத்துல வந்தாங்கல்ல, சிக்கா பொண்டாட்டி அப்படின்னு சொன்னாலவே முத இந்த வலைதளமே அவங்கள பார்த்துச்சு.
கரெக்ட்.
வெறும் சுமியா வந்து யாருக்கும் தெரியாது. என்னடா இவர் இப்படி பேசுறா, அப்ப இவர் பொண்டாட்டி யாரு அப்படின்னு சொல்லி ஆர்வத்தோட போய் சிக்கா பொண்டாட்டின்றனாலதான் அவங்கள வந்து வலைதளத்துல முதல் மக்களுக்கு தெரியும்.
கரெக்டு.
ஆ சேனல் போனப்பையும் நீங்க தான் பண்ணி கொடுத்தீங்க.
ஆமாம்.
அப்பெல்லாம் கணவரோட இது தேவைப்பட்டுச்சா?
ஆ, அப்போ போய் கேட்டிருக்க வேண்டியதானே.
உங்க வீட்டுக்கார ஆறு வருஷம் ஒருத்தி இல்ல, உங்க வீட்டுக்காரர் ஆறு வருஷம் ஒருத்தி கூட போயிட்டாரு அப்படின்னா உனக்கு வந்து ஆறு வருஷமா ஒண்ணும் செய்யாம இருக்கணும், உன் வீட்டுக்கு வராம இருக்கணும், எந்த ஒரு நல்ல கெட்ட இல்லாம இங்க பாருங்க என்னைய விட்டுட்டு போய் இந்த மாதிரி கூத்தியா கூட இருக்கேன் அப்படின்னு சொல்லலாம்.
கரெக்டு
நீயே வந்து அதை பண்ணாம அதை விட்டுட்டு ஆளுங்க முன்னாடி இப்படி பண்றாரு அப்படி, அப்பதான் இறக்க பார்த்து காசு போடுவாங்கன்னா அவர் மட்டும்.
கரெக்டு. அதான் மைண்டு கேமு. ஏம்மா, நான் என் மகனுக்கு மோதிரம் வாங்கி தரேன்னு சொல்லவே இல்லைம்மா.
ம்
நான் பர்த்டேக்கு என்னடா எவ்வளோடா வேணும், ஆயிரம் வேணுமா ரெண்டாயிரம் வேணுமான்னு கேட்குறேன்.
ஆ
உடனே கட் பண்ணிவிட்டு அடுத்த நிமிஷம் கம்யூனிட்டி போஸ்ட், மோ மகனுக்கு மோதிரம் வாங்கி தரேன்னு சொன்னார், ஆனால் செய்யலை, இந்த பாருங்க அவருடைய கொடூரம் அப்படின்னு சிம்பத்தி கிரியேட் பண்ணுறா.
ஆ இல்ல இதுல கமெண்ட் போடுறவங்க சொல்றாங்க, உன் மகனுக்கு ஒரு ரூபா செ ம் அதாவது ஏன் அந்த பிளான் தெரியுமா?
புரியுதா?
அதாவது இவர் மோதிரம் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு தரல. இதை பார்த்து நாலு பேரு ச்சே இந்த அண்ணன் செய்யலையாம் பாவம் அந்த பையன் மனசு நோ, அப்பதானே அவங்க வந்து செய்வாங்க.
கரெக்டு, பக்கா பிளான்.
அதாவது பிளானை பாருங்க, அந்த பிளான் யாருக்கும் புரியுதான்னு பாத்தீங்களா?
புரியாது, நம்மளுக்கு தெரியும்.
ஆஹ் இல்ல கமெண்ட் போறேன்னு சொல்றாங்க, ஏன்டா அடுத்தவன் பிள்ளைகளுக்கு கேக்க விட்டுற வைக்கிற செய்யற, உன் பிள்ளைகளை பெத்த பிள்ளை ஒரு ரூபா சிரமம் ஏன் செய்யல? செய்யாமல இத்தனை தண்டி பையங்க வந்தாங்களா?
அதுக்கும் பேரம் பேசினவல்ல அவ.
ஆ ரெண்டாயிரம் ரூபா தாரேன்னு சொன்னார்ல, சரி நீ நல்ல ஒரு
என் பிள்ளைய வந்து கேக்கு வெட்ட வர இல்லைம்மா, பிள்ளைக்கு கேக்கு வெட்ட வரணும்னா நீ வந்து மோதிரத்தோடு வரணும்னு சொன்னால் என்ன அர்த்தம்?
ம் ஆ சரி, இப்ப உங்க மகன் அவங்க மகன் பிறந்த நாளுக்கு எத்தனை ஆயிரம் அவங்க முதலீடு போட்டிருக்காங்க?
அப்
அவங்க காசுல தங் ஒரிஜினல் காசுலயாப்பா மோதிரம் வாங்கி கொடுத்தாங்க?
அதில் இன்னொரு டவுட்டு வேறு இப்போ என்கிட்ட சூர்யா கேட்டா, அதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன்.
உங்களுக்கு மட்டும் ஆளுக போடுறாங்க.
அவன் கழுத்தில் ஏற்கனவே போட்டிருந்த செயினையே காணாமா.
ஆ
அப்போ தான் அவன் கேட்குறா, ஒன்று அவன் அவன் வச்சிருக்கானா இல்லை அதையும் பிடிங்கி சுகையில் கிட்ட கொடுத்துட்டாளா?
ஆ
இப்போ சூர்யா கேட்குறா என்கிட்ட.
அண்ணே ஒண்ணு சொல்லவா, அந்த சுகேன்றவரு வெளியூர்லாம் கண்டிப்பா இருக்க முடியாது.
ம் ஆ,
உள்ளூருக்குள்ளதே இந்த திருப்பூர் சைடு இல்ல மதுரைக்குள்ள எங்கிட்டாவது இருக்கணும்.
திருச்சின்னு சொல்கிறாங்க.
அவர் என்ன நினைச்சிட்டாரு, இந்த பொம்பளை வந்து எப்ப பாரு செல்ல பேசுது இல்ல, சரி நம்ம ஈஸியா ஏமாத்தி காசு இதெல்லாம் முடியும், என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் ஒரு சரி வாழ்றவரு. ஏன் நீங்களா வாழலையா? ரெண்டு பேரும் தைரியமா மீடியால போட்டா போட்டு தானே வாழ்றீங்க, பயந்துகிட்டா ஒளிஞ்சிருக்கீங்க?
ஆமாம். இல்லை.
ம் நல்ல ஒரு ஏய் நீ உன் பொண்டாட்டிய விட்டுட்டு உன் பொண்டாட்டி கூட ஒழுங்கா வாழ்றேன்னு சொல்லு, நான் விளைவிக்கிறேன், இது உனக்கு தேவையில்லையே.
ம் ஆ, கரெக்டு
ஆ மனநோயாளி, சரி மனநோயாளி எப்படியோ போறாரு, அதையும் இந்த பொம்பளை வந்து கேக்குது, ஏன் சுமி மனநோயாளிய போய் நீ வையிற?
கரெக்டு. ஆ, நான் மெண்டலாகவே இருந்துட்டு போகிறேன், உனக்கு என்ன?
கறி மீன் வாங்கி தர்றப்ப காசு கறி மீன் வாங்கி தர
அப்போ என் மேலே உனக்கு என்ன என் அக்கறை? யார் என்னை மனநோயாளி எதுக்கு சொல்லணும்?
ஆ இல்ல கறி மீன் வாங்கி தர்றப்ப காசு கொடுக்குறப்ப அப்பெல்லாம் கணவர் வந்து மனநோயாளின்னு தெரியலையா?
கரெக்ட்,
இப்ப அந்த சுவேன்றவரை வஞ்ச உடனே மனநோயாளி. அப்ப நீ டெய்லி சூர்யாக்காவை பேசுறியா, அப்ப நீ எவ்வளவு பெரிய மனநோயாளியா இருப்ப?
கரெக்டா செல்லம், சூப்பர்மா. பாயிண்ட்டை பிடிக்கிறீங்க, செம்மையாக பேசுகிறீங்க.
என்னங்க பேசணுன்றதுக்கு அவங்க நினைக்கிறாங்க யாருக்குமே ஒண்ணுமே இல்லை. எப்படி இருந்தாலும் அவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு வைவாங்க, வந்தாலும் எனக்கு கவலை இல்லை. அவங்க சொன்னோடனே நான் அப்படி ஆயிர போறேனா?
கிடையாது.
ம்.
பார்த்துக்கலாம்.
அதாவது அந்த சுகைன்றவருக்கு புரியல. அதாவது நம்மள மொத மொத விமர்சனம் ஒரு ஃப்ரெண்டா இது பண்ணியிருக்கலாம். ஒரு தம்பியா நீ வந்து பப்ளிக்ல செய்யலாம். நீ எடுத்த உடனே என் காதலன் இவர் தான் கட்டிக்க போறேன்னு நீ தான் விமர்சனத்தை கொடுத்த.
ஆமாம்,
அப்ப தப்பு யாரு மேல? அந்த சுமின்றவங்க சொல்ல போய் தானே உங்களுக்கு வந்து அவங்கள தெரியும் மீடியா எல்லா பேத்துக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆ இப்ப சிக்கான்றவரு சூர்யாக்காவை வந்து வாழ்றாரு அப்படின்னா நான் சூர்யா கூட வாழ்றேன்னு சொல்லி விமர்சனத்தை நீங்க கொடுத்துருக்கீங்க, தைரியமா எது ஒன்னாலும் ஃபே- அதே மாதிரி அவர் ஏன் போட்டோ போட்டு இது பண்ணக்கூடாது? ஏய் நான் தான் வாழ போறேன் அப்படின்னு ஏன் சொல்லக்கூடாது?
அந்த அளவுக்கு கிடையாது. அவன் தான் உண்மையான பொட்டப்பையன்.
ஆ ஆ ஒரு தைரியமான ஆணா இருந்தால், இல்ல ஒரு தைரியமான ஆணா இருந்தா நீ உன் ஃபேஸ காட்டு, ஏன் காட்டல?
அவன் தான் பொட்டப்பையன். அவன் தான் சேலையை கட்டிக்கிறணும். ம், கரெக்டு. ம், சூப்பர் கேள்வி.
நீ ஸ்பேனர் புடிச்ச உடனே ஆளு ஆளுகளை வந்த உடனே மட்டும் நீ பெரிய ஆளாயிருவியா? ஒரு நாலுனா சுகையில பத்தி அசிங்கமா வந்ததுக்கே அந்த சுமின்றவங்களுக்கு உள்ள கோவம் வருது.
<laughs>
ஆறு வருஷம் தனக்காக உங்களுக்காக வாழ்றாங்க, அவங்க நல்லவங்களோ கெட்ட எப்படி போனாங்கன்றது முக்கியம் கிடையாது, வாழ்றாங்களா அவங்க கூட ஒரிஜினலா, அதான் முக்கியம்.
கரெக்டு. ஆமாம்,
அப்பேற்பட்டவங்கள நீ டெய்லி நானும் எனக்கு தெரிஞ்சு நாலு வருஷமா பாக்குறேன், எப்ப பாரு அவங்கள சொன்னதவே செஞ்சதவே சொல்லி காமிச்சு ஆளுங்க முன்னாடி அசிங்கப்படுத்தி அவங்க உடம்பு பாடி ஷேமிங் பண்ணி அப்படி இருக்கு, தலை இப்படி இருக்கு, மூக்கு இப்படி இருக்கு, பல்லு அப்படி ஒரு பெண்ணோட மனசை அவங்க எவ்வளவு காயம். அப்ப இந்த அக்கா போய் என்ன மன உளைச்சல் ஆகுறான்னு கம்ப்ளைண்ட் பண்ணா என்ன பண்ணுவீங்க?
கண்டிப்பாக நூறு பர்சன்ட்டு உண்மையிலே சொல்கிறேன்.
ஆ ஆ ஏன்னா இவங்கள வந்து அவங்க வந்து பாடி ஷேமிங் பண்ணி சித்திரவதை பண்ணி அசிங்க அசிங்கமா பேசுறாங்க.
ம்,
அது மாதிரிதானே அப்ப இந்த அக்காவுக்கு இருக்கும். அதாவது சுகேன்றவர் சொன்னோடனே உங்களுக்கு எப்படி துடிக்குது, வாழவே இல்லை உன் கூட ஸ்பேனர் புடிச்சுக்கிட்டு இருக்கேன், அவனுக்கே அம்புட்டு கோவம் துடிக்குது.
ஆ,
ஆறு வருஷம் வாழ்ந்த உங்களுக்கு சூரியக்கா வந்தால் ஏன் துடிக்க கூடாது?
கரெக்டான கேள்விம்மா, சூப்பர் பாயிண்ட்டுமா.
சரி, நேத்து சொல் சொல்றாங்க, நீ தான்டா நேத்துனா பொண்டாட்டில தானே. இப்ப நான் கேக்குறேன், நீ யாருடான்னு கேக்குறாங்களே, யாருடான்னு கேக்குறல்ல.
ம்,
சரி, அப்புறம் ஏன் எப்ப பாரு கம்யூனிட்டி போஸ்ட்ல அடுத்தவ புருஷனை ஏன் வச்சிருக்க, அடுத்தவ புருஷன் கூட வாழ்றவ நீ ஏன் யாருன்னு தெரியாத, அப்புறம் என்ன அடுத்தவ புருஷன் அது ஏன் சொல்ற?
கரெக்டான பாயிண்ட் இந்த பிள்ளை சொல்கிறது. என்னை யார்ரா யார்றான்னு கேட்குறவ எதுக்கு சூர்யாவுக்கு வந்து அடுத்த புருஷனை வச்சுக்கிட்டு இருக்க வச்சுக்கிட்டு இருக்கேன்னு கே கொஸ்டின் கேட்கக்கூடாதுல்ல.
ம் ம் ஆ
அப்போ அடுத்த புருஷனை யார் புருஷன்? அவன் ஓன் புருஷன்.
ஆ சரி, உன் புருஷனே வச்சுக்கோ, ஆறு வருஷம் இத்தனை நாள் வெயிட் பண்ணேன், அவர் வந்து வரல, அதனால எனக்கு ஒரு துணை தேடிக்கிட்டேன்னு நீங்க சொல்றீங்க.
ம் ம் ம்
ஆ இத்தனை வருஷமா அவர் எப்படி உங்க வீட்டுக்கு வரவே இல்லையா? கறி மீன் வாங்கி கொடுக்கலையா? காசு ஒரு ரூபா காசு நீ அனுபவிக்கவே இல்லையா? உங்க வீட்டுக்கார வாரத்துக்கு ஒருக்க, முதல்ல வாரத்துக்கு ஒருக்க வீட்டுக்கு வந்தாரு.
அனுபவிச்சு
நல்ல பொம்பளை.
வாரத்துக்கு ரெண்டு தடவை போவேன். ஆ
ஆஹா, இப்ப மைனஸ் வெட்டு குத்துவேன்னு சொல்றாங்கல்ல, அதே இது அப்ப நீங்க வீட்டுக்கு போகும்போது, டேய் நீ அங்க போக கூடாதுடா, இங்க தான்டா இருக்கணும், உன்னை அடிப்போம் வைப்போம்னு அப்ப ஏன் பிடிச்ச வைக்க முடியல குடும்பத்தினால?
ம் ம் ம், கரெக்டுமா, சூப்பர் கேள்வி.
அதாவது வர குடுக்கறத பூரா வாங்கிக்கிற வரையும் சிக்கு பாய் சிக்கு பாயின்றது.
ம், ஆமாம்
போன பிறகு கூத்தியா கூட பாருங்க, இப்படி ஊர் சுத்துறியான் அப்படி ஊர் சுத்துறியான். சரி நீ ஒரு பொண்டாட்டியா நடந்துக்க நீ.
ஆமாம்.
அவர் சரி இப்ப அவர் வாராரு, உங்க கூடயே வாராருன்னு வச்சுக்கிருவோம்.
ம் ம்
சூர்யாக்கா விட்டுட்டு சூர்யாக்கா விட்டுட்டு உங்க கூடயே வந்தால் நீங்க ஆஹ் இந்த சமூக வலைதளத்துல யூடியூப்ல வீடியோ போடக்கூடாது.
ம் ஆ கரெக்டு.
ஒரு கணவனா ஒரு குடும்பத்துக்கு தேவையான சேவையை செஞ்சுக்கிட்டு யாருக்கிட்டையும் பேசாம செய்யாம உங்க வீட்டுக்காரர் கூட சேர்ந்து அவரோட சேனல்ல லைவ் போட்டு செஞ்சுக்கிட்டு, என்னங்க நம்ம ரெண்டு பேரும் ஒரு சேனல்ல லைவ் போடுவோங்க, நீங்க சம்பாதி கொடுக்குற காசை நம்ம இது வாங்குங்க அது வாங்குங்க, நம்ம பையனுக்கு கல்யாணம் பண்ணுவோங்க அப்படின்னு சொல்லி நடந்துக்க சம்மதமான்னு கேளுங்க.
ம்
அதுக்கு பதில் வராது.
கேட்டுருவோம் சாயங்காலம் ஆறு மணி லைவில் கண்டிப்பாக கேட்பேன்.
ஆஹ் சரி
சம்மதம்னா நான் போகிறதுக்கு தயார்.
ஆஹ் நீ யூடியூப் வலைதளத்திலே வராம நீ நானும் சேர்ந்து வீடியோ போடுவோம்.
ரைட்
வர்ற காசை நீ பாதி நான் பாதி போடுவோம்.
ரைட்டு
நம்ம மொத்த குடும்பத்துக்கே போடுவோம்.
ரைட்டு, கேட்போம்,
ஆஹ் நம்ம ரெண்டு பேரும் ஒரு வீட்டுல வாழ்வோம். நீ யாரை பத்தி பேசக்கூடாது, நானும் சூர்யாவை பத்தி பேச மாட்டேன். அப்படி உன்னால இருக்க முடியுமா நம்ம குடும்பத்தை பாத்துக்கிட்டு அப்படின்னு கேட்போம்.
கண்டிப்பாக கேட்போம்மா.
இல்ல யார் எது சொன்னாலும் கம்யூனிட்டி போஸ்ட்ல அசிங்க அசிங்கம்.
சரி, தரமான கேள்விகள் கேட்டீங்க. நம்ம இல்லை, நான் இன்னொன்று சொல்கிறேன்.
ஆ
நீங்கள் கேட்ட கேள்வியெல்லாம் சூப்பர் கேள்வி, தரமான கேள்வி.
ம்
இதை ஆர்கியூமெண்ட் பண்ணால் இன்னும் போய்கிட்டே இருக்கும் சாயங்காலம் ஆறு மணி லைவ் வரைக்கும். இதை இதோட நிப்பாட்டுவோம்.
ஆ சரிண்ணே.
ஆறு மணிக்கு நீங்கள் வாங்க, திருப்பி நான் உங்களை லைனில் எடுக்கிறேன், அப்போ பேசுங்க.
ஆ
ரைட்டா? ஆனால் அருமையான கருத்துக்கள் நீங்கள் பதிவு பண்ண கருத்துக்கள்.
ஆ சரிண்ணே. ஏதாவது தப்பா பேசினா மன்னிச்சுக்கோங்க.
இல்லை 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 நல்ல கேள்வி கேட்டீங்க, சூப்பர் கருத்துக்கள், ரொம்ப ரொம்ப நன்றி. சரியா?
ஆ சரிண்ணே. ஆ சரி.
தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா. உண்மையிலே சொல்கிறேன், இதுதான் மக்களோட மனநிலைமை, என் தங்கச்சிகளுடைய மனநிலைமை இதுதான். பார்த்துக்க, இந்த கேள்வி இவங்க கேட்ட கேள்விக்கு ஒரு கேள்விக்கு கூட உன்னால் திருப்பி பதில் சொல்ல முடியாது. என்கிட்ட உங்கள்கிட்ட பதிலே கிடையாது உங்ககிட்ட. பார்த்துக்கங்க மக்களே, இதுதான் நிலைமை. இதை வச்சுக்கிட்டு இவ இன்னும் இன்னும் அவ வந்து சுகைலுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இவ போக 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 இன்னும் சுமியோடைய பொழப்பு நாரும். நீங்கள் வேணால் எழுதி வச்சுக்கோங்க, ஓகேவா? சரி, ஓகே. எதாக இருந்தாலும் சாயங்காலம் ஆறு மணி சந்திப்போம். நன்றி, வணக்கம், டேக் கேர், பாய்.